Hello friends, welcome to our channel கணிதம் பயம் இல்லை. நாம் எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிற எல்லா சம்ஸுமே சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் எல்லா சம்ஸுமே இப்போ சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு எயித்து சம் பார்க்க போகிறோம். One by two plus three by two minus two by five divides three by ten into three. இப்போ இந்த சம் கொடுத்துருக்காங்கல்ல, இதை என்ன பண்ணணுமா, சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணால் வர்ற ஆன்சர் ரேஷ்னல் நம்பரில் இருக்கும் அண்ட் லெவனுக்கும் டுவெல்க்கும் நடுவால் இருக்கணும் நடுவால் இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். என்ன ப்ரூவ் பண்ணணுமா, இதை வந்து ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி வர்ற ஆன்சர் பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் நடுவால் இருக்கும், அப்புறம் அந்த ஆன்சர் வந்து ஒரு ரேஷனல் நம்பர் அப்படின்னு சொல்லி நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். கொடுத்துருக்கிற நம்பரை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். One by two plus three by two bracket minus bracket three by two minus two by five divides three by ten into three equal to இந்த ஒன் பை டூவை அப்படியே எழுதிக்கிறோம். சரியா? One by two plus first நம்ம ப்ராக்கெட்குள்ளே உள்ளது வந்து சால்வ் பண்ணுவோமா. இப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே என்ன இருக்குது, three by two minus two by five. இப்போ த்ரீ பை டூ டூக்கும் ஃபைவ்க்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும், டென். டூவை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் டென் கிடைக்கும், ஃபைவ். ஃபைவை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டென் கிடைக்கும், டூ. டிவிஷனை அப்படியே போட்டுக்கிறோம். போட்டு three by ten into first ஸ்டெப்பில் சேர்க்குறோம். அடுத்தடுத்ததெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் சேர்க்குறோம். Next one by two plus இந்த டென் அப்படியே போட்டுக்கிறோம். Three five sir fifteen minus four divide three by ten into three. One by two plus ஃபிஃப்டீன்லேருந்து ஃபோரை சப்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும், eleven by ten divide three by ten into three. Solve பண்ணதுக்கப்புறம் நம்ம டிவிஷனில் உள்ளதை சால்வ் பண்ணுவோம். இப்போ இந்த ஒன் பை டூவை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். ப்ராக்கெட்டில் நம்ம சால்வ் பண்ணிட்டோம். ஸோ லெவன் பை டென். இப்போ plus one by two plus eleven by ten. இந்த இப்போ டிவிஷனை நம்ம மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணால் என்ன ஆகும், இந்த செகண்ட் நம்பர் அப்படியே ரெசிப்ரோக்கல் ஆயிருமா, ten by three. Ten by த்ரீயாக ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் ஆயிரும். Next three. இப்போது நாம் டிவிஷனை முடிச்சிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளது சால்வ் பண்ணுவோம், நெக்ஸ்ட் டிவிஷன் சால்வ் பண்ணுவோம், நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம், மல்டிப்ளிகேஷன் சால்வ் பண்ணுவோம். இப்போது மல்டிப்ளிகேஷன் சால்வ் பண்ண என்ன ஆகும், இந்த டென்னும் டென்னும் கேன்சல் ஆயிரும், இந்த த்ரீயும் த்ரீயும் கேன்சல் ஆயிருமா. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது, one by two plus eleven by one. Two இருக்குது, ஒன் இருக்குது. அப்போ எல்சிஎம் என்னது, டூ. இங்கே ஆல்ரெடி டூ இருக்கா. இப்போ வந்து டூவால் மல் லெவலை வந்து டூவால் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? One plus twenty two twenty three by two. இப்போ நம்ம கிடச்சிருக்கிறது ஒரு ரேஷனல் நம்பர். இப்போ நம்ம கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? இதை சால்வ் பண்ணால் நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னவாக இருக்கணுமா? ஒரு ரேஷ்னல் நம்பராக இருக்கணும். ரேஷ்னல் நம்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு கண்டிஷன் என்ன சொன்னாங்க? லெவலுக்கும் டுவெல்க்கும் நடுவால் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நம்பர் டுவெண்ட்டி த்ரீ பை டூங்கிறது எப்படி லெவலுக்கும் டுவெல்க்கும் நடுவால் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலன்னா, இந்த டுவெண்ட்டி த்ரீயை நம்ம டூவால் டிவைட் பண்ணணும். டூவால் டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Two one two is to three one two is to balance one இருக்கா? இப்போ நம்ம டிவைட் பண்ணுறதுக்கு அப்புறம் ஒரு ஆன்சரை நம்ம மிக்சடு ஃப்ராக்ஷனில் எழுதணும். என்ன பண்ணுவோம்? எந்த நம்பரால் டிவைட் பண்ணமோ அதை வந்து கீழே எழுதணும், கோஷன்ட்டை சைடில் எழுதணும், ரிமைண்டரை லெவல் ஒன் பை டூ. இப்போ ஹோல் நம்பர் என்னது? லெவல். அப்போ நமக்கு இந்த ஆன்சர் எதுக்கும் எதுக்கும் நடுவால் இருக்குது? லெவலுக்கும் டுவெல்க்கும் நடுவால் இருக்குது. இப்போ நம்ம கொஸ்டினில் சொன்ன மாதிரி ப்ரூஃப் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஆன்சர் வந்து ஒரு ரேஷனல் நம்பர், அந்த நம்பர் வந்து லெவலுக்கும் டுவெல்க்கும் நடுவால் இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டோம். இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.